உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி kanni rasi அன்பர்களுக்கு குரு மங்கள யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். kanni ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், chithirai நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். இந்த kanni rasi அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் 13ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி குருவுடன் இணைந்து ஒரு குரு மங்கள யோகத்தை கொடுக்க போகிறாரு. இந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரைக்கும், அதாவது தோராயமாக 42 நாட்கள் இந்த யோகம் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த குருமங்கள யோகம் என்ன பண்ணும் முதல்ல அதை தெரிஞ்சுட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த guru அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுப நிகழ்ச்சிகளுக்கான காரகர், பணத்துக்கான காரகர். அவர் செவ்வாயுடன் இணையும் போது அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து தைரியத்துக்கான காரகர், வீரியத்துக்கான காரகர், பொருளாதாரத்துக்கான காரகர். அப்போ இந்த இரண்டு கிரகங்களும் சேரும்போது வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்க போகுது. இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லா காலகட்டத்திலையும் வராது. இது ஒரு சிறப்பான அமைப்பு. இப்போ இந்த kanni rasi என்பவர்களுக்கு பெரிய லெவலில் யோக பலனை கொடுக்க போகுது. இந்த kanni rasi என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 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 9 மாதமாக எதை செஞ்சாலும் எனக்கு ஒரு தடை வருது, தாமதம் வருது, பிரச்சனைகள் வருது. அதுவும் பார்த்திங்கன்னா வேலையில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சுட்டு வரீங்க. கொஞ்ச நஞ்ச நெருக்கடியில் நிறைய பிரச்சனைகள். அந்த நெருக்கடியில் என்னென்னா வேலைக்கு போனாவே பிரச்சனைகள் வருது, என்னுடைய மேலதிகாரி ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காங்க, எனக்கு நிறைய தொந்தரவுகள் இருக்குது, வேலை மாற்றம் பண்ணலான்னா கூட வேலை மாற்றம் கிடைக்க மாட்டேங்குது, நான் எதிர்பார்க்குற சம்பளம் கிடைக்கல, நான் எதிர்பார்க்குற பொசிஷன் கிடைக்கல அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய kanni rasi என்பவர்களுக்கு தான் இது முக்கியமான பதிவு. யாரெல்லாம் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் வேலையிலேருந்து அடுத்த நிலைக்கு செல்லணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான பதிவு. மற்றவங்களாம் பார்க்கணும் அவசியம் கிடையாது. இந்த பதிவு அவங்களுக்கான பதிவு. இந்த 42 நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த kanni rasi என்பவர்களுக்கு உங்களுடைய வேலையில் நல்ல பதவிகள், அந்தஸ்துகளோட ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு மாற்றத்துக்கான காலகட்டம். ஏன்னா குருவுடைய பார்வை ஏற்கனவே kanni rasi என்பவர்களுக்கு இருக்குது. இப்போ செவ்வாயுடன் இணையும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் அப்படின்பவர் சொல்லக்கூடியவர் kanni rasiக்கு மூணாம் அதிபதி. மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய தைரியத்தை வீரியத்தை கொடுப்பார். நீங்கள் இத்தனை நாள் வந்து நான் எனக்கு தைரியமே கிடையாது, நான் வந்து வேலை மாற்றம் பண்ணணும்னு ஆசைப்படலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் தைரியமாக செய்யக்கூடிய வேலை மாற்றத்துக்கான காரணமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, kanni rasi என்பவர்கள் எனக்கு ஏஜ் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் நான் வேலை மாற்றம்லாம் பண்ணணும்னு எதிர்பார்க்க முடியாது, எனக்கு இதே கம்பெனியில் ஏதாவது ஒரு வேலை இருந்தால் பரவாயில்ல, எனக்கு ப்ரெஷர் இல்லாமல் நான் நல்லா வேலை பார்த்தா பரவாயில்ல, எனக்கு மேலதிகாரி தொல்லை இல்லாமல் வேலை பார்த்தா பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப தைரியத்தோட ஒரு முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய தருணம் இந்த தருணம். வேலை மாற்றம் பண்ணுங்கள். இல்லை சார் நான் ரொம்ப நாளாக வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், அது எதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கான்னா கண்டிப்பாக அதுவும் கிடைக்கும். காரணம் என்ன, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி. இந்த 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல வரக்கூடிய காலகட்டம் அது குருவுடன் இணையும் போது அது குரு மங்கள யோகத்தை கொடுக்கும். guru mangala yogam என்ன பண்ணும்னா, நீங்கள் அடைய முடியாத ஒரு இலக்கை அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அப்போ அடைய முடியாத விஷயம் என்ன உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னா, வேலையில் இப்போ நீங்கள் வெளிநாடு ட்ரை பண்ணுறீங்க, நான் ட்ரை பண்ணி கிடைக்கல, வீசா வந்து ரிஜெக்ட் ஆச்சு, இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு இந்த ஒரு 42 நாட்கள் யோகமான காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் அப்ளை பண்ணலாம், இந்த நேரத்தில் இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணலாம், எல்லாமே செஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதே மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கு ரொம்ப முக்கியமான தருணம் இந்த 42 நாட்கள். ஏன்னா தொழிலில் பிரச்சனையே என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பணம் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க, பொருளாதாரத்தில் கடன் பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு வராத பணம் இருக்குது, நான் தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இப்போ நான் பணம் கட்டிகிட்டு இருக்கேன், வட்டி கட்டிகிட்டு இருக்கேன், இன்னொருத்தருக்கு காசு வாங்கி கொடுத்துட்டு இப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம். திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுவும் தொழிலில் முக்கியமாக யாருக்கெல்லாம் பணம் வரலையோ, ஏதாவது ஒரு பணம் கேட்டிருப்பீங்க, ரொம்ப நாளாக இந்த நாளைக்கு தரேன், அதுக்கு அடுத்த நாள் தரேன், இது மாதிரியே இப்படி இழுத்துட்டே போயிருப்பாங்க சில பேர் உங்களுக்கு. ஆனால் இந்த 42 நாட்கள் நீங்கள் கேட்குற இடத்துல பணம் வரும், நிறைய பொருளாதார உதவிகள் கிடைக்கும். நீங்கள் திடீர்னு ஒரு பேங்க்கில் போவீங்க, சும்மா ஏதோ பணம் டெபாசிட் பண்ணுறேன்னு போவீங்க, திடீர்னு மேனேஜர் கூப்பிட்டு உங்கள் அக்கௌண்ட்லாம் என்ன நம்பர்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஏதாவது லோன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுறேன்னு திடீர்னு உங்களுக்கு லோன் கொடுக்கக்கூடிய நேரம், ஓடி ஃபெசிலிட்டி கிடைக்கக்கூடிய நேரம், அதுக்கெல்லாம் ஒரு அற்புதமான தருணமாக இந்த 42 நாட்கள் இருக்க போது அந்த பணம் என்ன ஆகும் கேட்டிங்கன்னா கரெக்டான வழியில் செலவாகி உங்களுக்கான தொழிலுக்கான வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்க போகுது. நிறைய Kanni rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏற்கனவே கொட்டேஷன் கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஆர்டரே வரல சார், நான் ஃபோன் பண்ணி கேட்டால் நாளைக்கு கூப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க, நான் கூப்பிட்டு கூப்பிட்டு ரொம்ப நொந்து போயிட்டேன், நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு சில இடத்துலாம் விட்டுட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது முக்கியமான பதிவு. நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதிக முயற்சி பண்ண முடியும். முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. அந்த ஆர்டர்லாம், அந்த கொட்டேஷன்லாம் ஆர்டராக கன்வெர்ட் ஆகும், பணம் நிறைய வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா நீண்ட காலம் இந்த குருவுடைய பார்வையும் சேர்ந்துருக்கிறதுனால அடுத்த ஒரு வருட காலங்களுக்கு அது ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கும். ரெகுலர் ஆர்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு இந்த kanni rasi என்பது நிறைய பேர் ரியல் எஸ்டேட்டில் இருப்பீங்க, ரியல் எஸ்டேட்டில் பில்டராக இருப்பீங்க, ரியல் எஸ்டேட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருப்பீங்க, சில பேர் வந்து லேண்ட் ப்ரோக்கிங்லாம் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான தருணம். ஒரு இடம் வந்து ரொம்ப நாளாக விற்க முடியல, ஏதாவது உங்கள் ப்ராப்பர்ட்டி நீங்கள் கட்டி வச்ச ப்ராப்பர்ட்டி விற்க முடியல, அவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் நல்ல அற்புதமான தருணம். அதன் மூலமாக பண வரவுகள் வரப்போகுது. அதே போல் இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய தருணம். எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய kanni rasi என்பது டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கீங்க, அவங்களாம் எக்ஸ்போர்ட் ஆர்டர் கிடைக்காதா, எக்ஸ்போர்ட் ஆர்டர்னால் நான் பண்ணேன் அங்கே லாஸ் ஆகிடுச்சு, அதனால் நான் இப்போ எதுவும் பண்ணுறது இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கும்போது கண்டிப்பாக ஏமாற்றம் நடக்காது. அந்த ஏமாற்றம் இல்லாமல் நீங்கள் ஒரு தொழில் பண்ணும்போது என்ன ஆகும், கண்டிப்பாக உங்களால் தொழிலில் மென்மேலும் வளரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை இந்த kanni rasi என்பவர்கள் செய்யலாம். அதே போல் இந்த kanni rasi என்பவர்கள், அது நீங்கள் வேலை பார்க்குறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, லேடிஸ் இருக்கீங்க, நிறைய kanni rasi என்பவர்கள்லாம் என்னென்னா லேடிஸாக இருக்கவங்க கூட ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி நம்ம ஏதாவது சாதிச்சிட முடியாதா, பிஸ்னஸ் பண்ணி நம்ம குடும்பத்தை காப்பாற்றிட முடியாதா, நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது செஞ்சிட முடியாதா, நம்ம கணவரும் வேலை பார்க்குறாரு, நம்மளும் வேலை பார்க்கலாம், நம்மளும் பிஸ்னஸ் பண்ணலான்னு வீட்டிலேயே பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதில் வாய்ப்புகள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தை திடீர் அதிர்ஷ்டம் சொல்ல மாதிரி பார்த்திங்கன்னா லாட்ரி டிக்கெட்லாம் விழறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. லாட்ரி டிக்கெட் விழுமா விழுமா மட்டும் நம்மளுடைய நீங்கள் வந்து ஒரு வாட்டி ஜாதகத்தை பார்த்துட்டு செஞ்சு வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்குது, நிறைய பண வரவுகள் இருக்குது. அது கொஞ்சம் அட்வைசர்லாம் கேட்டுட்டு செய்யுங்க. ஏன்னா எதை செஞ்சாலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி நீங்கள் எந்த ஃபீல்டில் பண்ணுறீங்களோ அதில் எக்ஸ்பர்ட்ஸோட அட்வைஸை கேட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை செஞ்சுக்கிங்க. அதே போல் இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தோம், ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான பதிவு இது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா, ஏன்னா guru அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தைக்காரகன் அதை கூட செவ்வாய் சேரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுங்கள், திருச்செந்தூர் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான அற்புதமான தருணமாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய Kanni rasi என்பவர்களுக்கு இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். இந்த இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய பேர் சொத்து வச்சுருப்பீங்க, அதை விற்க முடியல. நான் ரொம்ப நாளாக ஒரு இடம் வச்சுருக்கேன், அதை விற்க முடியல. இடம் இருக்குது, விற்றா எனக்கு பிரச்சனைலாம் தீர்ந்துடும். எனக்கு வீடு இருக்குது, அது விற்றா பிரச்சனைலாம் தீர்ந்துடும். அதுவும் வேலை பார்க்குறவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு இஎம்ஐ மொத்த சம்பளத்தையும் வாங்கி இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்குமே, சரி இது விற்றுட்டா கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் அது விற்க முடியாத சூழ்நிலை இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் நீங்கள் ஒரு லேண்ட் வச்சுருக்கீங்க, நான் அது ஒரு பேங்க்கில் லோனில் கொடுத்துருக்கேன் சார், அந்த பேங்க் லோன் கட்டிகிட்டே இருக்கும், பேங்க் லோன் டிஃபால்ட் ஆகுது. சில நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஆப்ஷனுக்கு வந்துச்சு. அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த இடம் விற்கிறதுக்கான ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதன் மூலயமாக பணம் வரும், நிறைய பணங்கள் வரக்கூடிய நேரம். அது எப்படி வரும் அப்படின்னா இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ள நேரம். நிறைய பேர் வந்து இந்த காலகட்டத்தில் வீடு மட்டும் வாங்கக்கூடாது, வாங்கிறதுக்கு மட்டும் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் கிடையாது, விற்கிறதுக்கான காலகட்டம். ஏதாவது இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்தை இன்னும் ஒரு மாதம் தள்ளி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 42 நாளுக்கு அப்புறம் செஞ்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. அந்த காலம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல்நிலை பாதிக்கப்பட்டாங்க, மெயினாக வந்து வயதானவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். kanni rasi என்பதெல்லாம் என்னென்னா உடல்நிலை பாதிக்கப்பட்டு அதனால் நிறைய மருத்துவ செலவு வச்சிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இருக்குது. மருத்துவ செலவுகள் குறையும், உங்களுடைய மருந்து நல்லா வேலை செய்யும், நீங்கள் பழைய மாதிரி சிறப்பாக திருப்பியும் ஏதாவது ஒரு வேலை செய்கிறதுக்கு, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு தருணமாக இருக்குது. நிறைய பேருக்கு வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பணம் வெளியில் கொடுத்துருக்கேன், என்னுடைய பென்ஷன் பெனிஃபிட்லாம் ஒருத்தர் கடன் கேட்டாருன்னு கொடுத்தேன், திருப்பி வரல. அதேமாதிரி என்னுடைய வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து நீண்ட நாளாக வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து இன்ட்ரெஸ்ட் வாங்கினார், அது வரல. நான் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் போட்டேன், அதெல்லாம் வரலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த பணம் சூப்பராக இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னென்னா திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகள் இருக்குது, அவங்க மட்டும் அந்த பிரச்சனையை பெருசாக்கிறதுக்கான ஒரு நேரம். ஆனால் பிரிஞ்சிருக்கீங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, சார் எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டுட்டு பிரிஞ்சிருக்காரு, நான் போய் பேசலான்னு பார்க்குறேன், என் ஃபேமிலியை விட்டு பேசலான்னு பார்க்குறேன் அப்படின்னா அதில் சில தொந்தரவுகள் வரக்கூடிய, ஏன்னா அஷ்டமாதிபதியாக அந்த செவ்வாய் இருக்கனால உங்களுடைய கணவருடைய உங்கள் மனைவியோடைய மனசை மாற்றணும், அவங்கள பேசி நான் உங்களை கூட சேர்ந்து வாழணும், சம்மதிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அது பிரச்சனையை போய் முடியும். அதை மட்டும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. திருமண யோகம் நடக்கக்கூடிய காலம். இந்த திருமண யோகம் எப்படின்னா பார்த்தோன்னே ஒரு பொண்ணு கிடைக்கும், ஒரு பையன் கிடைக்கும் உடனே. ஆனால் திருமணத்தை பண்ணக்கூடிய காலகட்டம் நீங்கள் டிலே பண்ணக்கூடாது. இல்லை சார் 42 நாளில் எப்படி சார் ஒரு பொண்ணுக்கு வரன் பார்க்க முடியும், ஒரு பையனுக்கு வரன் பார்க்க முடியும்னா கண்டிப்பாக நடக்கும். ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாகி கல்யாணம் ஆகக்கூடிய ஜாதகம்லாம் நிறைய இருக்குது. அது மாதிரி இருக்கும்போது ஏன் நடக்காது அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த kanni rasi நண்பர்களுக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு ஒன்று பார்ப்பீங்க, கடைசியில் அது ஒரு வாரம் அந்த அந்த ஜாதகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய குறைகள்லாம் பார்த்து ரிஜெக்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி பிரச்சனைனால தான் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைலாம் தவிர்த்துட்டு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா திருமண யோகம் நடைபெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்குது. வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள் நிறைய kanni rasi என்பவர்கள் வெளிநாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
அவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக இருக்குது. அங்கே வீசாவில் பிரச்சனை, இல்லை வேலையில் பிரச்சனை, வேலையிலேருந்து தூக்கிட்டாங்க, வேலை விட்டுட்டு வெளில வந்துட்டேன் சார் நான், எனக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, வேலை மாற்றம் பண்ண முடியல, இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள் வச்சுருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் திருப்பியும் உங்கள் வாழ்க்கை மாற்றம் அடைஞ்சு திருப்பி சிறப்பாக அதே கண்ட்ரியில் அதே அழகாக வாங்கி அதே அந்த இடத்துல இருந்து உங்கள் குடும்பத்தோடு வாழக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த 42 நாட்கள் இருக்குது. அதுக்கான முயற்சிகளை இந்த kanni rasi நண்பர்கள் கண்டிப்பாக செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல யோக திசை நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா kanni rasi நண்பர்களுக்கு ராகு திசை நடக்கும், இல்லை பார்த்தீங்கன்னா guru திசை நடக்கும். அதனால் சில பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அவங்களாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்றத ஒரு வாட்டி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்ப கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 90 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும். டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வேணும் எதிர்பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்கும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுக்கினோ பவந்து.